Praise God. உங்களை சந்திப்பில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ கர்த்தர் ஒவ்வொரு நாளும் பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கார். போகிற வழிகளெல்லாம் பைபிளாக தான் சொல்லுது, சோர்ந்து போறவர்களுக்கு அவர் பலன் கொடுக்கிறார் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. சோர்ந்து போகிறவர்களுக்கு தேவன் பலத்தை கொடுக்கிறார். இன்னைக்கு ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போகலாம், ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் பலனை கொடுப்பார். ஸோ என்னுடைய ரெண்டு நாளத்துக்கு முன்னாடி ஒரு ஊழியத்திற்காக ஒரு பகுதிக்கு நான் போயிருந்தேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா மலை நிறை மலை மலையும் பனியும், அதாவது பனிப்பொழிவு பகுதி அந்த இடம் எல்லாமே ஃபுல்லுமே வந்துட்டு பனிகளாக பொழிந்து கிடக்கும். ஸோ ஸ்னோ ஃபாலிங் ஏரியா அது எல்லாமே. ஸோ அந்த இடத்துல ரைட் பண்ணுறதுக்கு நான் க கரெக்டாக சரியாக அந்த க்ளவுஸ் எதுவுமே கொண்டு போகல. ஏன்னா அதுக்கு நான் ஆயத்தமாக நான் போகலை. பட் அந்த கிராமத்துக்கு போகும்போது அவங்க சொன்னாங்க, கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது, நீங்கள் போகலாம், அங்கே போய் நீங்கள் ஜெபம் பண்ணலான்னு சொல்லிட்டு. அப்போ நானும் என் கூட சில சகோதரிகள் சகோதரர்கள் எல்லாரும் இணைந்து நாங்கள் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். அந்த ரூட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமான ரூட்டு. ஸோ என்ன பண்ணாங்கன்னா அங்கே இருக்கிற எனக்கு ஒரு பாஸ்டர்ஸ் அங்கே இருக்கிறவங்க பைக்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அந்த பைக்கில் தான் நாங்கள் ட்ராவலை நாங்கள் பண்ணோம். ஸோ ட்ராவல் போக போக பார்த்தீங்கன்னா அந்த ரோடெல்லாம் கரடு முரடான போ பாதைகள், ரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டியாக இருக்குது. ஏன்னா சரியான பாதைகள் எதுவும் கிடையாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப பார்த்து தான் அந்த இடத்துல நம்ம ரொம்ப ட்ராவல் பண்ணி போயிட்டே இருக்கணும். ஸோ நாங்கள் ட்ராவல் பண்ணி போயிட்டே இருக்கிறோம். மலைகள், காடுகள், மேடுகள், பள்ளங்கள், உடஞ்சி போன ரோடு, இப்படியெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி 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 போய்கிட்டே இருக்கிறோம். ஸோ கொஞ்சம் தூரம், நிறைய தூரம் போன பிற்பாடு பார்த்தீங்கன்னா அந்த மலை அந்த பனி பிரதேசங்கள் தெரிய கொஞ்சம் கொஞ்சமாக மலைகள் எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ திரும்பமாக நான் போக ஆரம்பிக்கிறேன். ஏன்னா அந்த மலையோட உச்சியில் போனேன். கிட்டத்தட்ட அது கடல் மட்டத்துலேருந்து பதினாலாயிரம் அடி உயரம், கடல் மட்டத்துலேருந்து பதினாலு அடி உயரம். ஸோ அந்த இடத்துக்கு நாங்கள் ட்ராவல் பண்ணி போய்கிட்டே இருக்கிறோம். ஸோ போக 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 ஓரளவுக்கு போகும்போது நாங்கள் போய் சேர்ந்துட்டோம். ஆனால் ரொம்ப கஷ்டம் அந்த ரோடு எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப கடினமாக இருந்துச்சு. ஏன்னா ஸோ எப்போ யாருக்கு எந்த விதத்தில் ஆக்சிடென்ட் நடக்கும். அதே மாதிரி நாங்கள் போகிற வழியிலேயே ஒரு கல் வந்து நாங்கள் போகிற வழியிலே எங்களை அடிச்சுட்டு, அந்த கல் மலையிலேருந்து எப்போ அந்த இலகி வரும்ன்றது யாராலுமே கணிக்க முடியாது, சொல்லவும் முடியாது. ஸோ ஆண்டவர் கிருபையில் ஆனால் ஆண்டவருடைய பலத்தில் நாங்கள் ட்ராவல் பண்ணி போயிட்டே இருக்கிறோம். ஸோ ஒரு வழியாக நாங்கள் இடத்துக்கு போய் நாங்கள் சேர்ந்துட்டோம். சேர்ந்த பிற்பாடு அங்கே அந்த பார்த்தீங்கன்னா அந்த மக்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய அந்த நடனம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா அந்த குளிர்காலத்துல எல்லாம் அவங்களுடைய சரீரத்தை ஒரே இடத்துல ஒடுக்கி வச்சிருந்தாலும் இருக்க முடியாது. ஸோ கொஞ்சம் ஆடி பாடி நடனம் ஆடி எல்லாம் இருப்பாங்க அந்த மக்கள். ஏன்னா மலைவாழ் மக்கள் இல்லை, அது வந்து பனி பொழிகிற இடம். ஸோ அப்போ தான் உடலுக்கு ஒரு சூடாக கொடுக்கும், ஒரு இதை கொடுக்கும். ஸோ அதெல்லாம் பார்க்க முடிஞ்சு அந்த மக்களுடைய அந்த கலாச்சாரம் அதெல்லாம் எங்களால் பார்க்க முடிஞ்சது. ஆண்டவர் கருவியாக கிருபையாக எங்களுக்கு அதெல்லாம் காமிச்சு கொடுத்தார். ஏன்னா கிடைக்காத ஒரு காரியங்கள். ஸோ அந்த இடங்களில் போகும்போது தான் நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த மக்களை குறித்து தெரிந்து தெரிந்து கொள்ள முடியும். அந்த மக்கள் மத்தியில் எப்படி ஊழியங்களை செய்ய முடியும், ஆண்டவர் என்ன வார்த்தை அந்த மக்களுக்காக வைத்திருக்கான்ற நம்மளால் தெரிந்து கொள்ள முடியும். திரும்ப என்னோட ட்ராவல் ஆரம்பிச்சு தான் அந்த இடத்துக்கு போனோம். அந்த இடத்துல போய் ஒரு இடத்துல கூடியிருந்து நாங்கள் எல்லாரும் இணைந்து நாங்கள் ஜெபிக்க ஆரம்பித்தோம். ஜெபிக்கும் போது ஆண்டவர் அழகாக எங்களுடன் பேசினார். நாங்கள் பாடினோம், ஜெபித்தோம். அந்த பகுதிக்காகவும் அந்த மக்களுக்காகவும் ஜெபிக்க முடிந்தது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார்.
प्रभु मैं मांगने से ज्यादा मिला मुझे
Thank you, Prabhu.
हूँ प्रभु मैं।
When Jesus take his disciples,
जब यीशु मसीह अपने चेलों को लेकर के आए, वे यीशु मसीह पहाड़ पर बैठ गए
Jesus was sitting in the mountain. Jesus started to teach the disciples.
और यीशु मसीह ने उपदेश देना शुरू कर दिया।
What he teach?
उन्होंने क्या कहा?
The Bible says, Matthew five three, blessed are the poor in the spirit, for there is the kingdom of the heaven.
Bible कहती है मत्ती पांच का तीन, धन्य है वे जो मन के दीन है, क्योंकि स्वर्ग का राज्य उन्हीं का है।
ஸோ திரும்பமாக அதை முடித்து விட்டு திரும்ப நாங்கள் ட்ராவல் போனோம். ஏன்னா எங்களுக்கு அடுத்த இரவில் அடுத்த ஒரு மீட்டிங் இருக்குது. ஸோ அந்த மீட்டிங்காக நாங்கள் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ வந்து ஒரு கிராமத்துக்கு வந்தோம். கிராமத்துக்கு வந்த பிறகு கிராமத்துக்கு வந்த பிற்பாடாக அந்த கிராமத்தில் ஒரு மக்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதில் ஒரு மூணு வாலிபர்களை நாங்கள் சந்திக்கிறோம். அவங்களுக்கு இயேசு கிறிஸ்து யாருன்றது தெரியாது. இயேசு கிறிஸ்து யாருன்றதை அவங்களுக்கு நான் சுவிசேஷத்தை சொல்கிறோம். அவங்க பலவிதமான கேள்விகளை கேட்குறாங்க. அந்த ஒவ்வொரு கேள்விக்கான பதிலை நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு பல பலவிதமான தெய்வங்கள், பலவிதமான வணங்குறோம், ஆனால் யார் உண்மையான தெய்வம்னு எங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கான அந்த கேள்விக்கான பதிலை சொல்ல முடிந்தது. அநேக காரியங்கள் கேள்விகளை கேட்டாங்க. அந்த வாலிபர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் சத்தியத்தை சொன்னோம். ஸோ அது முடிஞ்ச பிற்பாடு பார்த்தீங்கன்னா மழை அடிக்க ஆரம்பிக்குது. நைட்டு எங்களுக்கு கூட்டம் போகணும். ஆனால் மழை அடி மழை அடிச்சுனாலே குளிர் நடுங்கிரும். ஏன்னா நான் அந்த ஜாக்கெட் கொண்டு போகல, ஒரு சொட்டரை போட்டிருந்தேன். சொட்டருக்குள்ளே தண்ணி அடிச்சுன்னா நடுங்கிரும் சரீரம் எல்லாமே. ஆனால் ஆண்டோட கிருபை பாருங்கள், மழை அடிச்சுக்கிட்டே இருக்குது. அந்த மழை அடிச்சு முடிஞ்சு முடியலை, நாங்கள் ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கிறோம். நாங்கள் ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த மழை நிற்க ஆரம்பிக்குது. திரும்ப எங்களை ட்ராவல் போய்கிட்டே இருக்குது. கடைசியாக இரவு பொழுது அந்த கூட இடத்துல போய் நாங்கள் சேர்றோம். அங்கே கூட இருந்த சில மக்கள் கூடி இருந்தாங்க. அந்த மக்கள் கூட இருந்து நாங்கள் ஜெபித்தோம். இயேசு கிறிஸ்துவின் அன்பை குறித்து சொன்னோம். அந்த மக்களுடைய அந்த மக்களுடைய பாரம், அந்த மக்களுடைய சுவிசேஷத்தின் காரியங்களை குறித்து சொல்லவும், அவங்கள கூட இருந்து ஜெபிக்கவும், அந்த மக்களுக்கான காரியங்களை செய்யும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார் சார். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் பெரிய காரியங்களை என்னுடைய ஜெப யாத்திரையில் செய்து கொண்டிருக்கார். ஏன்னா பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான தேவையில்லை, மலை பள்ளம் ஏற்றம் இறக்கம் எல்லா இடங்களையும் ட்ராவல் பண்ணி சரீரத்தில் வலி இருக்கும், சோர்வுகள் இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி ஊழியங்களை செய்வதற்கு கர்த்தர் கிருபை எனக்கு கொடுத்தாரு. உண்மையை சொல்கிறேன், ஆண்டவர் என்னை பலப்படுத்துறாரு. ஸோ ஊழியங்களுக்காக ஜெபிங்கள், தேவைகளுக்காக ஜெபிங்கள். ஸோ இந்த வீடியோஸை மற்றவங்களையும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஜெபம் ரொம்ப முக்கியமாக இருக்குது நம்முடைய தேசத்துக்காக. நம்முடைய இந்திய தேசத்தில் தான் நான் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆனால் இந்த ம மலைகளின் அடிவாரங்கள், அதாவது ஹிமாலயன் அடிவாரங்களில் தான் என்னோடய ட்ராவல் இப்போ போயிட்டு இருக்குது. தொடர்ச்சியாக இதை ஜெபிங்க. இந்த மக்கள் ஒரு பெரிய ஒரு எழுப்புதலை பார்க்கணும். இங்கே இருக்கிற திருச்சபை, இங்கே இருக்க ஊழியங்கள், ஒவ்வொரு காரியங்களுக்காக ஜெபிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யணும். ஒரு எழுப்புதல் தேசத்துக்குள்ளாடி வரணும். ஒருவர் நரகத்துக்கு போகக்கூடாது, எல்லாரும் பரலோக ராஜ்யத்துக்கு வரணும். அந்த ஒரு நோக்கத்தோட, அந்த ஒரு சிந்தையோடு தான் ட்ராவல் பண்ணி எவ்வளோ கடினமாக இருந்தாலும், எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளோ பாடுகள் இருந்தாலும், எவ்வளோ சோர்வுகள் இருந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி நாங்கள் ஊழியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ எங்களுக்காக திரும்ப கேட்குற எங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். எங்கள் பிரயாணத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் புதிய புதிய சுவிசேஷ வாசல்களை திறக்கணும், சுவிசேஷத்தை சொல்லணும். அந்த இடத்துல இருக்கிற மக்கள் இயேசு கிறிஸ்துக்காக ஆயத்தமாகணும். ஸோ இப்படி தான் என்னோட ஒவ்வொரு நாளும் ட்ராவல் போய்கிட்டே இருக்குது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.